கிணறு ஒன்றும் கட்டும் வேலையானது ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு, இப்போ ஒரு கிணறு கட்டுறாங்க, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியில இருந்தா ஸ்டார்ட் பண்றாங்க. ஜூன்ல எத்தனை நாட்கள்? முப்பதா முப்பத்தொண்டா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். முப்பது. முப்பதுல இருந்து கழிப்போம் நாங்க. அந்த ஒன்று ரெண்டு எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஏண்டா ஜூன் மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து அவங்க ஆரம்பிக்கல, ஸ்டார்ட் பண்ணல, பன்னெண்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பன்னெண்டுக்கு முந்தைய எத்தனை நாள் இருந்திருக்கும்? பதினொன்று இருந்திருக்கும். ஒரு இந்த நம்பர்ல இருந்து ஒன்றை கழிச்சுட்டு அதை விட வரும். பதினொன்றுனா எத்தனை வரும்? ஒன்பது, இங்க ரெண்டு, பத்தொன்பது. சரி, கடன் எடுத்து கழிச்சிருக்கோம். பத்து ஒன்பது, இங்க பத்தொன்பதை போட்டு கூட்டல் அடையாளம் போடுவோம். ஆரம்பிக்கப்பட்டு ஜூலை பத்தொன்பதில் முடிவடைந்தது. பத்தொன்பது பத்தொன்பதில் முடிவடைந்து எனின் கிணறு கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் எடுத்தது? அப்படின்னா ஒன்பது ஒன்பது எத்தனை? ஆஹ் பதினெட்டுக்கு எட்டை போட்டு ஒண்ணு மிச்சம், ஒன்று ரெண்டு மூணு, முப்பத்தெட்டு. அப்ப அந்த கிணறை கட்டத்துக்கு முப்பத்தெட்டு நாள் தேவைப்பட்டிருக்கு. முப்பத்தி.